பூனேவின் வரலாற்று சிறப்புமிக்க ஷனிவார் வாடா கோட்டைக்குள் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொழுகை செய்யும் வீடியோ காட்சி ஒன்று வைரலாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்த ராஜ்யசபா எம்பி மேதா குல்கர்னி தலைமையிலான பாஜக தொண்டர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். மேலும் பிரார்த்தனை நடந்ததாக கூறப்படும் அந்த இடத்தில் கோமியம் மற்றும் சாணத்தை தடவி சுத்திகரிப்பு சடங்கு செய்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவை எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்த எம்பி குல்கர்னி, இது ஒவ்வொரு பூனேக்காரருக்கும் கவலை மற்றும் கோபத்தை ஏற்படுத்தும் விஷயம். பூனே நிர்வாகம் உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நமது பாரம்பரிய தலங்களுக்கான மரியாதை எங்கே மறைந்து கொண்டிருக்கிறது? வாருங்கள், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது கலாச்சாரத்தை கௌரவிப்போம் என்று பதிவிட்டிருந்தார். செய்தியாளர்களிடம் பேசிய குல்கர்னி, ஒரு நாள் முன்னதாகவே தனக்கு அந்த வீடியோ கிடைத்ததாகவும் உடனடியாக மகாராஷ்டிராவின் தொல்பொருள் துறையை தொடர்பு கொண்டதாகவும் அவர்கள் தனிநபர்கள் வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதை உறுதிப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். மேலும் தொழுகை நடத்தப்படும் இடங்கள் பின்னர் மத தலங்களாக மாறுவதை நாங்கள் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். இதுபோன்ற ஆக்கிரமிப்புகளை தடுக்க நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஷனிவார் வாடா சத்ரபதி சிவாஜி மகாராஜின் சுயராஜ்யத்தின் மரபை குறிக்கிறது என்றும் எந்த ஒரு மதத்தின் சடங்குகளும் அங்கு அனுமதிக்கப்படக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். யாராவது இங்கு தொழுகை செய்ய வந்தால் நாங்கள் அதை பொறுத்து கொள்ள மாட்டோம் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து அருகிலுள்ள அஷ்ரத் குவாஜா சையத் தர்காவை அகற்றக் கோரி போராட்டக்காரர்களில் ஒரு பகுதியினர் அதை குறிவைத்து தாக்குதல் நடத்த முயன்றபோது பதற்றம் மேலும் அதிகரித்தது. போராட்டக்காரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் விரைவாக தலையிட்டு கூட்டத்தை கலைத்தனர். இந்த மோதல் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நீடித்தது. பின்னர் அமைதி திரும்பியது. குல்கர்னி இந்த பிரச்சனையை வகுப்புவாதமாக்க முயற்சிப்பதாக அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. பூனேவில் மத ரீதியான முரண்பாட்டை உருவாக்க குல்கர்னி முயன்றுள்ளார். உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ஷனிவார் வாடா அனைத்து பூனேக்காரர்களுக்கும் சொந்தமானது, எந்த ஒரு குழு அல்லது மதத்திற்கும் சொந்தமானது அல்ல. குல்கர்னி வேண்டுமென்றே நகர மக்களின் அமைதியை குலைக்க முயற்சிப்பதாகவும் பாஜக அவரை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் தேசியவாத காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ரூபாலி பாட்டீல் கூறியுள்ளார். வைரலாகும் இந்த காணொலி குறித்து கருத்து தெரிவித்த மகாராஷ்டிர அமைச்சர் நிதேஷ் ராணே, ஷனிவார் வாடாவிற்கு ஒரு வரலாறு உண்டு. அது நமது வீரத்தின் சின்னம் மற்றும் இந்து சமூகத்தின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. மக்கள் அங்கு தொழுகை நடத்த விரும்பினால் இந்துக்கள் ஷாஜி அலிக்கு சென்று மந்திரம் உச்சரிப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அது உணர்வுகளை புண்படுத்தாதா? குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த செயலுக்கு இந்து உறவுகள் குரல் எழுப்பியிருந்தால் அது நியாயமானது என்றார். சுத்திகரிப்பு சடங்கு குறித்து மகாராஷ்டிர சமாஜ்வாடி கட்சி தலைவர் அபு அசிம் ஆஷ்மி இந்த செயலை கண்டித்து இதை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது என்று கூறியுள்ளார்.
இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் தேசத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்துள்ளனர். ஆங்கிலேயர்களுக்காக வாதிட்டவர்கள் இப்போது அதிகாரத்தில் உள்ளனர். முஸ்லிம்களை இப்படிதான் அவர்கள் நடத்துவார்கள். இதற்கு அவர்களுக்கு தகுந்த பதில் கிடைக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். ஷனிவார் வாடா கோட்டைக்குள் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்களின் தொழுகை தொழுகை செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுத்திகரிப்பு சடங்கு என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது.